ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உடல் எடையை வேகமாக குறைக்க பின்பற்ற வேண்டிய சில எளிய குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைப்பது என்பது மிகவும் சவாலான காரியம்தான். இதற்காக பலரும் பலவிதமான டயட்டை பின்பற்றாங்க. அதாவது வாக்கிங், உடற்பயிற்சி, மேலும் உணவு கட்டுப்பாடு போன்ற பல விதத்தில் ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா அது குறைஞ்ச பாடாக இல்லை. இதற்கு நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் கூட காரணமாக இருக்கலாம். இப்போ நாம் தினமும் செய்கிற பழக்க வழக்கங்களில் இருந்தே நம் உடல் எடையை எப்படி குறைப்பது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்முடைய உடல் எடையை ஒரே நாளில் கூட்டி விடவும் முடியாது, அதே போல் ஒரே நாளில் குறைத்து விடவும் முடியாது என்பதை நீங்கள் மொதல் புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் டயட் இருந்துட்டு உடனே உடம்பு குறையல அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதே போல் ஒரு ரெண்டு நாள் நல்லா சாப்பிட்ட உடனே உடம்பு ஏறிடுத்தோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம் உடல் எடையை சீராக தான் குறைக்க முடியும், ஏற்றவும் முடியும். நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்களை சிலவற்றை முறைப்படுத்தும் பொழுது தான் அந்த டயட்டுக்கள் முழு பலனையும் நம்மளால் பெற முடியும். பொதுவாக காலை நேரத்தில் இட்லி, தோசை அப்படின்னு தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இதில் கார்போஹைட்ரேட் கொண்ட உணவுகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்க்கணும். அதற்கு பதிலாக நீங்கள் புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். இதனால் உங்களுடைய உடல் எடையை விரைவில் குறைக்க முடியும். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்கிறவங்க பலரும் பார்த்திங்கன்னா செய்யும் அதிகபட்ச உயர் உடற்பயிற்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா வாக்கிங்கும் ரன்னிங்கும் தான். சிலர் மட்டும்தான் ஜிம்முக்கு சென்று பயிற்சிகள் மேற்கொள்கிறாங்க. ஆனால் அதுக்காக எல்லாரும் ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நாற்பது நிமிடமாவது நீங்கள் உடற்பயிற்சிக்கு அப்படின்னு ஒதுக்கணும். அந்த நாற்பது நிமிடம் பார்த்திங்கன்னா கடுமையான உடற்பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது கிடையாது. சிம்பிளான உடற்பயிற்சிகளை தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வந்தாவே போதும். அதாவது எக்ஸசைஸ் மாற்றி மாற்றி செய்யணும். இது போல் செஞ்சிங்க அப்படின்னா உங்கள் உடல் எடையை சீக்கிரமாகவே நீங்கள் குறைச்சிடலாம். நீங்கள் கொஞ்சம் நடைப்பயிற்சியும் செய்யணும். அதான் எக்ஸசைஸ் செய்கிறோமோ அப்புறம் எதுக்கு நடைப்பயிற்சி அப்படின்னு கேட்குறீங்களா? தீவிர உடற்பயிற்சி செய்வது உடலில் அங்கங்கே தங்கி இருக்கும் கொழுப்புக்களை கரைத்து தசைகளை வலுப்படுத்த உதவி செய்யும். ஆனால் நடைப்பயிற்சி செய்யும்போது ஒட்டுமொத்த உடலின் இயக்கமும் மேம்படும். இதனால் ஜீரண சக்தி அதிகரிப்பதோடு உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் இயக்கத்தை சீராக வைத்திருக்க உதவி புரியும். இதனால் உடல் எடை குறைக்க முடியும்.
உடல் எடையை.
குறைக்க நினைக்கிறவங்க தங்களுடைய உணவில் நார் சத்துள்ள உணவுகளை அதிகம் சேர்த்துக்கணும். இது ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி மெட்டபாலிசை அதிகரிக்கும். உடலின் மெட்டபாலிசம் அதிகரிக்கும் போது இயல்பாகவே கொழுப்புக்கள் சேர்வது தவிர்க்கப்பட்டு உடல் எடை குறையும். நட்ஸ், விதைகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள் ஆகியவற்றில் நார் சத்து மிகுதியாக இருக்குது. இந்த நார் சத்துக்கள் உங்களுடைய தினசரி உணவில் எல்லா வேலையிலும் நீங்கள் இடம்பெற்றிருக்கும்படி பார்த்துக்கோங்க. நார் சத்துள்ள உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கொள்வது மிக வேகமாக வயிறு நிரம்பிய உணவு உங்களுக்கு உண்டாக்கும்.
கார்போஹைட்ரேட் நம்முடைய உடலுக்கு ஆற்றலை பெருக்கித் தரும். இது நம் உடலுக்கு அடிப்படை ஊட்டச்சத்துக்களில் ஒன்று தான் என்றாலும் அதை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது கொழுப்பாக மாறும். அரிசி, கோதுமை போன்ற மாவு சத்துக்கள் நிறைந்த உணவுகளை இருந்து தான் நம்முடைய உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. நாம் சாப்பிடும் காய்கறிகளில் இருந்து நம்முடைய உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டை நம்மளால் பெற முடியும். காய்கறிகளிலும் பருப்பு வகைகளிலும் மற்ற உணவுகளிலும் கூட மிதமான அளவில் கார்போஹைட்ரேட்கள் இருக்குது. அவையே நம்முடைய உடலுக்கு போதுமானவை. நம் உடலில் நீர் சத்து குறையாதபடி பார்த்துக்கணும். எடையை குறைப்பதற்கு மட்டும் இல்லாமல் உடல் உறுப்புகளின் சீராக இயக்கத்திற்கும் குறிப்பாக குடல் இயக்கத்திற்கும் தண்ணீர் மிக அவசியம். சரும வறட்சி தொடங்கி மலச்சிக்கல் பிரச்சனை வரை உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த நீர் சத்து குறைபாடு தான் காரணமாக இருக்குது. அதே போல் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க அதிகமாக தண்ணீர் குடிப்பதன் மூலம் உடலில் உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்ற ஆரம்பிக்கும். எனவே நிறைய தண்ணீர் குடிப்பது அவசியமாகும். இவற்றுடன் போதிய அளவு தூக்கமும் அவசியமாகும். அப்போ தான் உடல் எடையை சீரான முறையில் குறைக்க முடியும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.